Assalamu Alaikum நண்பர்களே. இன்று என்னோட மனசை ரொம்ப டச் பண்ணுற ஒரு விஷயம் நடந்துச்சு. எங்கள் வீட்டில் இன்குபேட்டரில் வாத்து முட்டை வச்சுருந்தோம். அதில் ஒரு முட்டை லைட்டாக உடஞ்சிருக்கு போல் தெரியுதேன்னு பார்த்தேன். உள்ளே குஞ்சு சிக்குன்னு ஸ்ட்ரகிள் பண்ணுது. சாதாரணமாக இப்படின்னா அந்த குஞ்சு உயிர் பிழைக்காதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இதை விடாமல் காப்பாற்றணுன்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால் நானே ரொம்ப கவனமாக அந்த முட்டையை ஓப்பன் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஸ்மால் மிஸ்டேக் ஆகிட்டா கூட குஞ்சு பாதிக்கலாம். அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக பண்ணேன். குஞ்சு உள்ளே மூச்சு விட முயற்சி பண்ணுறதை பார்த்தப்போ என் கை இட்செல்ஃப் குலுங்குதேன்னு சொல்லலாம். ஆனால் அதை ஸ்டெடியாக பிடிச்சேன். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த செல்லை ரிமூவ் பண்ணிக்கிட்டே போனேன். ஃபைனலி குஞ்சு வெளியே வந்த உடனே அது சின்ன சின்னதாக மூச்சு விட்டது. அப்படியே கண் திறக்கிற மாதிரியே இருந்துச்சு. அந்த நிமிஷமே எனக்கு ரொம்ப குஷி. ஒரு சின்ன உயிர் நம்ம கையால் சேவான ஃபீலிங், அதை வேர்ட்ஸில் சொல்லவே முடியாது. இப்போது கொஞ்சம் நிம்மதியாக சேஃபாக இருக்குது. நீங்களும் அப்படி ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தாலே ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். அப்படித்தான் இன்றைய லெசன். இன்னும் இதை குறித்து அப்டேட் வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போல் ரியல் லைஃப் மொமெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்படிக்கு உங்கள் Nila Pennisha. Assalamu Alaikum.